ஹரே கிருஷ்ணா. பரம் ஜெயதே ஸ்ரீ கிருஷ்ண சங்கீர்த்தனம். ஜெய் ஸ்ரீல குருதேவ். இன்றைக்கு நரசிம்ம சதுர்த்தி. இந்த புனித நாளில் தான் கங்கக்கரையில் மாயாப்பூரில் இருக்கிற ஸ்ரீ கோபிநாத் கௌடிய மடத்தில் கதாதரர் மூர்த்தி, ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோபி கோபிநாத் மூர்த்தி, ஸ்ரீ நரசிங்கதேவ் மூர்த்தி, இந்த மூர்த்திகளை மடத்தோட ஆச்சாரியார் சில பக்தி பிரமோத் பூரி கோஸ்வாமி தாக்கூர் அவங்க பிரதிஷ்டை செய்தாங்க. அதனால் நமக்கெல்லாம் இது ரொம்ப புனிதமான நாள், உயர்ந்த நாள். அப்போ அவங்க பிரதிஷ்டை செய்த பிறகு அருளாசி பண்ணுற போது வைஷ்ணவர்களுக்கு தொண்டு செய்யுங்க அப்படின்னு சொன்னார். வைஷ்ணவ தொண்டு செய்யும்போது அவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். அவங்க ஆசீர்வாதம் கிடைச்சதுன்னா புனிதமான முறையில் ஹரே கிருஷ்ண நாமங்களை ஓத முடியும் அப்படின்னு சொன்னார். இந்த நாமங்களை அந்த முறையில் சொல்லும்போது பகவானுடைய கிருஷ்ணருடைய பகவான் கிருஷ்ணருடைய கமல திருப்பாதங்களில் ஒரு தூய அன்பு இதயத்தில் பிறக்கும் அப்படின்னு சொன்னார். இந்த அன்பு நம்முடைய உண்மை அடையாளமான பகவானுடைய தாசன் அப்படிங்கிற அடையாளத்தை நமக்குள்ளே ஸ்தாபிக்கும். அதன் பிறகு கிருஷ்ண பிரேமை அப்படிங்கிற ஒரு உயர்ந்த பொக்கிஷம் நமக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் நாம் வந்து பகவான் ஸ்ரீ ஸ்ரீ ராதாகிருஷ்ணர் இருக்கிற கோலோகத்தில் நித்திய தாசனாக சேவை பண்ணலாம் அப்படின்னு சொன்னார். பகவத்கீதையில் பகவான் கிருஷ்ணர் பக்தர்களில் நான் பிரகலாதன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதாவது அசுரர்களில் பிரகலாதன் பிறந்தார். அவனுடைய தந்தை ரண்யகசிபு. ரண்யம் அப்படின்னா தங்கம், கசிப்புன்னா படுக்கை. பகலெல்லாம் பாடுபடுறது, பொருள் சேர்க்கறது, ராத்திரியெல்லாம் அதை அனுபவிக்கிறது. இதுக்கு அசுர கலாச்சாரம்னு பேர். புலன் இன்பங்களை விருத்தி செய்கிறது, இதை பற்றியே யோசிக்கிறதுக்கு அசுரத்தன்மைன்னு பேர். அவங்களுடைய நோக்கம் திட்டங்கள்லாம் இப்படி தான் இருக்கும். சுர அப்படிங்கிறது தெய்வீகம், அசுரங்கிறது அது நமக்கு வார்த்தையிலே நல்லா புரியுது. அசுரர்களுடைய திட்டங்களெல்லாம் தனக்கும் பிரத்யாருக்கும் நாசத்தை உண்டு பண்ணும். கலிகாலத்தில் அசுரர்கள் தான் பெரும்பாலும் ஆட்சி செய்வாங்க. அதனால் அசுர கலாச்சாரம் பெருகி இருக்கும். இது புரிஞ்சுக்கிறது ரொம்ப சுலபம்.
இப்போ கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்கள மெஜாரிட்டி லஞ்சம் வாங்குறவங்க இருப்பாங்க. அப்போ அவங்களுக்குள்ள ஒரு தேர்தல் செய்து ஒரு யோக்கியனை உருவாக்குறது கஷ்டம். ஏன்னா மெஜாரிட்டி அவங்க தான் இருக்காங்கங்கிறதுனால கெட்டவங்க தான் ஜெயிக்க முடியும். அது மாதிரி எடுத்துக்கலாம். இப்படி அசுர கலாச்சாரம் பெருகி இருக்குது. தெய்வ தெய்வீகம் வந்து எதையும் ஆக்கும், ஆசுரம் அசுரத்தன்மை வந்து அழிக்கும், நாசம் பண்ணும். அரக்கன் ரண்யகசிபு தேவர்கள் அந்தணர்களை மிரட்டி தினமும் தனக்கு யாகங்கள் நடத்தணும், யாகத்தில் எனக்காக படையல் நிறையா யாகத்தில் போடுங்க அப்படின்னு துன்புறுத்தி சொல்வான். ஒரு முறை நாரதர் அங்கே வந்தார். ரண்யகசிபை பார்த்து பாராட்டி பேசினார். எங்கே போனாலும் உன்னை பற்றி தான் பேசுகிறாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ஆனால் ஒரே ஒரு குறை அப்படின்னு சொன்னான். என்னன்னு சொல்லுங்கள், சரி பண்ணுறேன் அப்படின்னு சொன்னான் அவன். நீ மட்டும் சாகாமல் இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும். பிரம்மா கிட்ட இதுக்காக நிறைய தபஸ் செய்து முயற்சி செய். அந்த தபம் முடிஞ்ச பிறகு அடுத்து விதவிதமான ஆயுதங்களை பெறுறதுக்கு சிவங்கிட்ட நீ தவம் இருக்கணும் அப்படின்னு சொன்னார். சரின்னு சொல்லி பிரம்மாவை நோ பிரம்மாவை நோக்கி தவம் பண்ண போனான். பாப புண்ணிய பரிகாரங்களை எல்லாம் தூர போட்டுட்டு அப்போதைய உடலோட மரணம் இல்லாமல் வாழ விரும்பணும். இதுதான் அசுரனுடைய நோக்கம். அதுக்காக மந்தார மலை அடிவாரத்தில் கால் பிற பெருவிரல்களால் நின்னபடி பிரம்மாவை நோக்கி அறுபதாயிரம் ஆண்டுகள் தவம் செய்தான். அவன் உடம்புகள் உடம்புல எலும்பு மட்டும்தான் மிச்சம், மீதி எல்லாம் நுண் உயிர்களால் சாப்பிட உண்ணப்பட்டுருச்சு. அப்போ பிரம்மா அவனுக்கு காட்சி தந்தார். உனக்கு என்ன வேணும்னு கேட்டார். இந்த சரீரத்தோட மரணம் இல்லாமல் காலகாலமாக நான் இருக்கணும் அப்படின்னு கேட்டான். பிரம்மா சொன்னார், நானே நூறு வருஷத்தில் இறந்துருவேன், நான் எப்படி உனக்கு அதை தர முடியும், வேற எதையாவது கேள் அப்படின்னார். அப்போ அவன் யோசித்து பார்க்குறான். ஹரியுடைய நண்பர் இவர், இவர் நினச்சா தரலாம், ஆனால் என்னை முட்டாளாக்க பார்க்குறார், அதே வரத்தை வேறு விதத்தில் கேட்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு கேட்டான். சரி, நீர் படைத்த எது ஒன்றாலையும் நான் சாகக்கூடாது, அது போக ஆயுதத்தாலோ ஆயுதம் இல்லாமலோ உள்ளேயோ வெளியேயோ பகல்லையோ ராத்திரியோ பூமியிலையோ ஆகா ஆகாயத்திலேயோ மனிதனாலோ மிருகத்தாலோ தேவர்களாலோ அசுரர்களாலோ நான் மரணம் அடையக்கூடாது. இப்படி கேட்டதும் பிரம்மா சரி அப்படியே ஆகட்டும்ட்டார். இப்போ அவனுக்கு மனசில் ஒரே சிரிப்பு. இவருக்கு தலை தான் நாலு, ஆனால் மூளை இல்லை. சாகக்கூடாதுன்னு நினச்சேன், அந்த வரத்தை தரலை, அதே வரத்தை வேறு விதத்தில் வாங்கியாச்சு அப்படின்னு அவனுக்கு ஒரு சந்தோஷம்.
இப்படி சந்தோஷத்தோட திரும்பினான். அதுக்கப்புறம் நாரதர் உபதேசித்தபடி அடிக்கடி அஸ்திரங்கள் பெறுவதற்காக, ஆயுதங்களுக்காக சிவபெருமானை நோக்கி தவம் இருக்க போகிறது உண்டு. இப்படி ஒருக்கா போயிருக்கிற போது அவனுடைய மனைவி கயாது தேவியை இந்திரன் கொல்றதுக்காக கடத்திட்டு போனான். அப்போ நாரதர் அதை தடுத்து நிறுத்தி கண்டிக்கிறார். இவன் வந்து பாபம் அறியாதவா, அதுபோக இவளுக்கு பிறக்கிற குழந்த மகா பாகவதனாக இருக்கும் அப்படின்னு சொன்னான். அப்படி நாரதர் சொல்கிறார். இந்திரனுக்கு என்ன பயம்னா, ஒரு ரண்யகசிபை தாங்க முடியல, அடுத்து இவ இப்போ மாசமாக இருக்கா, அடுத்து ஒருத்தன் பிறந்து நம்மளை துன்புறுத்தினா என்ன பண்ணுறது, அதுக்காக கட கடத்தினான். இப்போ நாரதர் ஒரு பக்தன் தான் பிறப்பான்னு சொன்னதும் அவன் அவளை ஒரு குறிப்பிட்ட இடத்துல நாரதர் சொன்ன இடத்துல இறக்கி விட்டான். அது வந்து கோவர்த்தன மலை அடிவாரத்தில் ஒரு ஸ்தலம். அப்போ பகவான் ஹரியோடைய லீலைகளை தினமும் நாரதர் அந்த பொண்ணுக்கு அங்கே உபதேசிக்கிறார். அங்கே ஒரு குளம் இருந்தது, அதில் குளிச்சுட்டு அவ வருவா. அப்படி இவர் உபதேசிப்பார். வயிற்றில் கர்ப்பத்தில் இருந்த குழந்தையும் இந்த கதையை கேட்டது. நமக்கு தெரியும், கர்ப்ப காலத்தில் ஒரு மூளை ஆனால் ரெண்டு உயிர். தாய் நினைக்கிறத செய்கிறதெல்லாம் குழந்தையும் செய்யும். இப்படி வயிற்றுக்குள்ளே அந்த குழந்தை வளருது. அதுதான் பிரகலாதன். இப்போ அவன் படிக்கிறதுக்காக குருகுலம் போகிறான். அப்பா வீட்டில் இருக்கிறார். ஒரு நாள் அரண்மனையில் தன்னுடைய பிள்ளை பிரகலாதன்ட்ட தந்தை ரண்யகசிபு கேட்டான், நீ படித்ததில் ஒரு நல்ல உயர்ந்த விஷயத்தை சொல்லு பார்க்கலாம் அப்படின்னார். இப்போ பிரகலாதன் சொன்னான், ஆயுள் வந்து நாலாக பிரிக்கப்படுது. கற்குங்காலம் பிரம்மச்சரியம், கற்றபடி நிற்குங்காலம் கிரகஸ்தம், அடுத்து கடவுளை தேடி போகணும், அது வானப்பிரஸ்தம். இனி கடவுளுக்காகவே வாழணும், அது வந்து சந்நியாசம். இப்படி நான்கு பிரிவு இருக்குது ஆயுளில். இதில் மூன்றாவது ஆசிரம காலத்தில் ஒருத்தன் வீட்டை விட்டு வனத்துக்கு போய் பகவான் ஹரியை சிந்திக்கணும் அப்படின்னு சொன்னான். ஒரு ரண்யனுக்கு ஆத்திரமாக வந்துச்சு, ரண்யகசிபுக்கு. ஏன்னா தேவர்களுக்கு அஸ்திவாரமாக இருக்கிறது பகவான் ஹரி. அவரை காலி பண்ணிட்டா நம்ம நல்லா இருக்கலான்னு இவனுக்கு ஒரு திட்டம். அப்போ கோபத்தில் அங்கே இருக்கிற தன்னுடைய கூட்டத்தை பார்த்து, இந்த பிரகலாதனை வெளியே விடாதீங்க, இவனுக்கு ஏதோ கெட்ட சகவாசம் இருக்குது, இனி இவன் அங்கே போய் படிக்க வேண்டாம், வாத்தியார்கள்லாம் இங்கே வந்து பாடம் நடத்தட்டும்னு சொன்னான். அப்போ வீட்டிலே பாடம் நடக்குது. ஒரு நாள் மகன்கிட்ட வந்து இப்போ என்ன தெரிஞ்சிருக்கிற அப்படின்னு கேட்டான். இப்போ பிரகலாதன் சொன்னான், குடும்ப விருத்தியே விரதம்னு நினைக்கிறாங்க, இந்திரிய அடக்கம் இல்லாமல் கக்கிதையே மீண்டும் மீண்டும் நக்கி கொண்டிருக்கிற மக்களுக்கு பகவான்கிட்ட புத்தி தானாகவும் போகாது, சொன்னாலும் புரியாது. பேராசையால் உலகத்தின் பின்னாடி போகிறவன் அது குருடனை பின்பற்றுற மாதிரி. அதனால் அகத்துக்கு அகத்துக்குள்ளே அமர்ந்திருக்கிற பரமாத்மாவை அவனுக்கு தெரியாமல் போயிடுது. உடைமைகளை விட்டுட்டு சாதுக்களுடைய பாத தூசுகளை தலையில் போட்டு தன்னை ஒருத்தன் அலங்கரிக்கணும், அந்த நாட்டம் வரணும். அப்படிப்பட்டவன் பகவானுடைய பாத தாமரைகளை அணுக முடியும். அந்த பாத தூசு, வைஷ்ணவர்கள் சாதுக்களுடைய பாத தூசுகளை தலையில் போடாத வரைக்கும் பகவான் பாத தாமரைகளை அணுக முடியாது. இப்படி பிறவி பிணியை ஒருத்தன் நீக்கிக்க முடியும் இப்படி சொல்லிக்கிட்டு இருந்தான் பிரகலாதன். அவன் ரொம்ப உயர்ந்த அளவில் தத்துவம் சொல்லிக்கிட்டு இருந்தான். ரண்யகசிபு பிள்ளைய கீழே தள்ளி விட்டுட்டு, அடுத்தவனாக இருந்தால் கூட தனக்கு நன்மை தருவன் தான் மகன், தன் உடல்லே தோன்றிய மகனேன்னு மகனாக இருந்தால் கூட நன்மை செய்யாட்டி அவன் நோய் மாதிரி. தன்னுடைய அங்கம்னாலும் அது உயிருக்கு ஆபத்து தருங்கும்போது அதை வெட்டி எறியணும், என்னை வெட்டி கொல்லுங்க அப்படின்னு சொல்லி கத்துனான். அப்போ அரக்கர்கள் வெட்டு குத்து பிழை அப்படின்னு கத்திட்டு ஓடி வராங்க, பிரகலாதனை தாக்குறாங்க. எப்படி புண்ணியமற்றவன் புனிதமற்றவன் செய்கிற சடங்குகள் துளி கூட பயன் தராதோ, அதே போல் அரக்கர்களுடைய தாக்குதல் பிரகலாதனை ஒன்றுமே செய்யலை. ஹோமத்திலிருந்து பூதத்தை எழுப்புனாங்க. அது பிரகலாதனை வணங்கிட்டு ஹோமம் செய்தவங்களை காலி பண்ணிட்டு, யானை, பாம்பு, மலை உச்சி, மாயை, புதைகுழி, பட்டினி, விஷ உணவு, பனி, காற்று, நெருப்பு, தண்ணீர், பாறையில் எரியிறது, இப்படி பல விதங்களில் பிரகலாதனை மூழ்கடிக்க பார்த்தாங்க. அவன் பாபமற்று இருந்ததுனால கொல்ல முடியலை. அப்போ ரண்யன் சொல்கிறான், ரண்யகசிபு, வருணபாசத்தால் இவனை கட்டி போடுங்க, திருந்துறானான்னு பார்ப்போம் அப்படின்னா. அப்பவும் ஒன்றும் நடக்கலை. ஒரு நாள் வாத்தியார் வராத போது அசுர குழந்தைகளுக்கு புத்தி சொல்லிக்கிட்டு இருந்தான், புத்திமதி பண்ணிக்கிட்டு இருந்தான் பிரகலாதன்.
என்ன சொன்னான்னா, நாமெல்லாம் சிறுவர்கள், ஆனாலும் அனர்த்தங்களை கற்பிக்கிற குரு குருவே கிடையாது. மனித ஜென்மம் கிடைக்கிறதுக்கு அரிது. குறிக்கோள் உடையது மனித ஜென்மம். அது நிலையற்றதாக இருந்தால் கூட இறை உணர்வால் வாழ்வை வந்து அர்த்தமானதாக மாற்றிக்கலாம். அதனால் இளமையிலேயே பாகவத தர்மத்தை கை கொள்ளணும். மலர் பூத்தவுடன் பகவானுடைய பாதங்களை சமர்ப்பிக்கப்படுற மாதிரி நாம் இளமையிலேயே நம்முடைய மனங்களை மனசை வந்து பகவானுடைய பாதங்களை செலுத்தணும். ஹரிபக்தி தான் முக்கியம், கஷ்டம் இல்லாதது. அவர் மகா புருஷர், அன்பானவர், இரக்கமானவர். அவருடைய நாமங்களை சொல்லணும். அவர் மிகவும் திருப்தி அடைவார். இவைகளெல்லாம் எனக்கு முன்பு என்னுடைய குருநாதரான நாரத முனிவரால் உபதேசிக்கப்பட்டது. இப்படி சொன்னான் பிரகலாதன். அப்போ அசுர புதல்வர்கள், நமக்கு இங்கே இருக்கிற ஆசிரியர் அவருடைய புத்திரர்களை தான் தெரியும், நீ எப்போ நாரதரை பார்த்த அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. பிரகலாதன் சொன்னான், என்னுடைய தந்தை அப்பப்போ தவம் இருக்க போவார். அப்போ என்னுடைய தாயாரை கொல்றதுக்காக இந்திரன் கடத்திட்டு போனான். அது நாரத முனிவரால் தடுக்கப்பட்டது. அவருடைய அறிவுரைப்படி என் தாயார் ஒரு குளத்தங்கரையில் நாரத முனிவர் ஆசிரமம் அமைச்சு அங்கே தங்க செய்தார். அங்கே நாரத முனிவர் பகவத் கதைகளை, லீலைகளை பற்றி சொன்னார். நான் கர்ப்பத்திலேருந்து இதையெல்லாம் கேட்டேன். சூரியன் இருக்கிற இடத்துல இருளுக்கு வேலை இல்லை. என் தாயாருக்கு அகஞானத்தை ஏற்படுத்தி அஞ்ஞானத்தை போக்குனார் நாரதர். பெண்ணின் சுபாவத்தால் அவள் மறந்து போயிட்டா, நான் நினைவிலே வச்சிருக்கிறேன். பகவான் அறிய உணர்றதுக்கு சாதுக்கள் சகவாசம், நல்ல ஒரு சேர்க்கை தான் உதவும். முகுந்தனை திருப்திப்படுத்த பிராமணராக இருப்பதோ, தேவ ரிஷி தன்மையோ, நடத்தையோ, தானமோ, யாகமோ, சுத்தபத்தமோ, விரதமோ எதுவும் சொல்லப்படலை. சத்குருவின் வார்த்தைகளில் நம்பிக்கை இருந்தாலே போதும். இப்படி சொன்னான் பிரகலாதன். அப்போது கொஞ்சம் மாணவர்கள் இதை பற்றி ரண்யகசிபிட்ட போய் புகாராக சொன்னாங்க. அவனுக்கு ஆத்திரம் கூடிருச்சு. வேகமாக ஓடி வந்தான். வினயங்கெட்டவனே, மதி மழுங்கியவனே, குலப்பதரே, இப்போவே உன்னை யமபுரிக்கு அனுப்புகிறேன் பார், என்ன தைரியத்தில் இப்படி திரியிற அப்படின்னு சொல்லி கத்துனான். பிரகலாதன் சொன்னான், பிரம்மா முதல் தாவரம் வரைக்கும் உயர்ந்தவரோ தாழ்ந்தவரோ எல்லாரும் யாரால அடக்கி ஆளப்படுகிறாரோ அவரே எனக்கும் தங்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் பலம். அவரே ஈஸ்வரன், காலஸ்வரூபி, சரீர, இந்திரிய, மன, ஆன்ம இது எல்லாத்துக்கும் பலம் அவர்தான். எல்லா ஜீவர்களையும் ஆன்மாவாக உணர்வாக நிறைஞ்சிருக்கிறார். உள்ளும் இருக்கிறார், புறமும் இருக்கிறார், எங்கும் நிறைஞ்சிருக்கிறார். இப்படி சொன்னான். இப்போ ரண்யகசிபு, சாக போகிறவன் தான் உளருவான், பாக்கியம் கெட்டவனே, எனக்கு மேலே ஒருத்தனா, எங்கேயும் இருக்கிறானா இங்கேயும் இருக்கிறானா அப்படின்னு சொல்லி ஆத்திரத்தில் ஒரு தூணை காட்டினான். அவன் ஆத்திரத்தில் நடந்து போகும்போது குறுக்க அந்த தூண் இருந்தது.
அதனால் அதை பார்த்துக்கிட்டே இந்த தூண்லையும் இருக்கிறானான்னு கேட்டான். கையை நீட்டி கேட்டான். பிரகலாதன் ஓ இருக்கிறாரே அப்படின்னு சொல்லவும் உடனே வாளை உருவிட்டு அந்த தூணை கோபத்தில் கையை மடக்கி குத்துனான். உன் தலையையும் வெட்டுறேன், ஹரி வாரானான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி திட்டுனான். அப்போ ஒரே நேரத்தில் பல இடிகள் அங்கே தாக்குன மாதிரி தூண் வெடித்து சிதறிச்சு. அது உள்ளேருந்து தணலில் போடப்பட்ட இரும்பு குண்டு மாதிரி கண்களோட தெத்துப்பல்லு, வால் போன்ற நாக்கு, நெறித்த புருவம், குகை போன்ற வாய், பிளந்த தாடை தாடையோட கர்ஜித்தபடி பகவான் நரசிம்மர் அங்கே தோன்றுதார். ரெண்டு கைகளையும் விரித்தபடி நரசிம்மர் இரும்பு பிழம்பு மாதிரி இருந்த தம்முடைய கண்களை உருட்டி ஒரு பார்வை பார்த்தார். அந்த பார்வையிலே அங்கிருந்த அசுரர்களுக்கு இதயமும் ரத்தமும் உறைஞ்சி போயிடுச்சு. யாராலும் அங்கே இருக்க முடியல, ஓடவும் முடியல. கருடன் எப்படி ஒரு பாம்பை லாவகமாக படக்குன்னு தூக்கிட்டு போதோ அதே போல் ரண்யனை தூக்கி பொம்மை மாதிரி மடியில் கடத்தினார். தம்முடைய தாமரை கரங்களில் இருந்த உளி மாதிரியான நகங்களில் அந்த நகங்களை கொண்டு ரண்யனுடைய மார்பை வந்து கிழிக்கிறார். தேவர்கள்லாம் அங்கே கூடிட்டாங்க. லக்ஷ்மி தேவி, பிரம்மா மற்றும் தேவர்கள் எல்லாம் பயந்து நடுங்கி இதை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இப்படியாக ரண்யகசிபு இறந்து போனான். அவனுடைய குடலை உருவி கழுத்தில் போட்டுக்கிட்டார். நாத்திகனுக்கு பகவான் மரணமாக வாரார், பக்தனுக்கு இறைவனாக வாரார். பகவான் சாந்தமாக விஷ்ணுவாக இருக்கிறார், கோபத்தில் நரசிம்மராக இருக்கிறார். பகவானுடைய கோபம் கூட வனத்துக்குரிய வணக்கத்துக்குரியது. இரவா வரம் கேட்ட ரண்யன் இறந்து போனான். ஒன்றும் கேளாத பிரகலாதன் அமரநிலை அடைஞ்சான். பகவானின் பக்தரான பிரம்மா ரண்யகசிபுக்கு பல விதத்தில் வரம் தந்திருந்ததை அனுசரித்து பகவான் நடந்துக்கிட்டு அந்த அசுரனை வதம் செய்தார். பிரம்மா சிங்கத்தோ சிங்கத்திட்ட குழந்தைய அனுப்புகிற மாதிரி குழந்தை பிரகலாதனை பிரம்மா நரசிம்மர்கிட்ட அனுப்புகிறார். அவன் தைரியமாக பகவான்கிட்ட வந்தான். பகவான் அவனை தம்முடைய திருக்கரங்களால் தடவி ஆசீர்வதிக்கிறார். பிரகலாதனுடைய தலையை தடவ தடவ பகவான் நரசிம்மருடைய கண்களுடைய உக்கிரம் வந்து தணிஞ்சு போச்சு. ரண்யகசிபு அடிக்கடி தவம் இருக்க போகிறதா முன்ன சொன்னோம். சிவபெருமான்கிட்ட ஆயுதம் வாங்கிறதுக்காக அப்படி போயிருக்கிற போது ஒரு தடவை திரும்பி வந்தான். அப்போது அவளுக்கு சந்தேகம், ரொம்ப நாள் கழித்து வர்றதா சொன்னானே, என்ன உடனே வந்துட்டான் அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்பட்டா. ஆனால் எதுவும் பேசுகிற மாதிரி நிலையில் அவன் இல்லை. அவன் ஏதோ ஒரு கோபத்தில் இருந்தான். அவனுடைய தவத்தை கெடுக்கிறக்காக தேவர்கள் அவன் ஆயுதம் வாங்காதபடி தடுக்கிறதுக்காக சில திட்டம் பண்ணுவாங்க. பிருகஸ்பதிகிட்ட போய் இதுக்காக வேண்டும் போது அவர் ஒரு கிளி வடிவத்தை ஏற்று ஏற்றுக்கிட்டார். இவன் தவம் இருக்கிற போது அந்த கிளி வந்து அங்கே இருந்த ஒரு மரத்தில் உட்கார்ந்துக்கிட்டு நாராயணா நாராயணா அப்படின்னு நாமங்களை சொல்லிச்சு. இப்படி நாராயண நாமம் சத்தம் கேட்கவும் அவனுக்கு ஆத்திரம் வந்துச்சு. கிளியை துரத்துனா அது திரும்ப திரும்ப அங்கேயே வந்து அதை சொல்லிச்சு. சரி, இது இன்னைக்கு சரியில்லை போல அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு போய் இன்னொரு நாள் வரலான்னு திரும்பிட்டான். அப்போ மனைவி கயாது யோசிக்கிறா. அவள் என்ன செஞ்சா, ரண்யகசிபுக்கு எப்போவுமே வேலைக்காரங்க சமைப்பாங்க. அன்னைக்கு அவளே ரொம்ப ராஜசீகமாக சமையல் பண்ணா. அவளே கணவனுக்கு பரிமாறினா. சாப்பிட்ட பிறகு கணவனுக்கு கை கால் பிடிச்சு விட்டா. அப்போ கேட்டா, இந்திரன் சந்திரன் முதலான எல்லா தேவர்களும் உங்களை பார்த்து கடகடன் நடுங்குவாங்க. நீங்கள் பெரிய பலசாலி, ஞானி கூட, உங்களை மாதிரி யாரும் இருக்க முடியாது. உங்களை கணவன் கணவனாக பெற்ற நான் உண்மையிலே பாக்கியசாலி. தவம் இருக்க போனீங்க, உடனே கூடிய சீக்கிரமாக வே வேகமாக வந்துட்டீங்களே, என்ன நடந்துச்சுன்னு கேட்டா. எப்போவுமே சர்க்கரையை விட இனிப்பானது புகழ்ச்சி. தன் புகழை தாங்க மாட்டாமல் இருந்த ரண்யகசிபு மனம் மகிழ்ந்து, நீ சொன்னதெல்லாம் சரிதான், எந்த காரியத்தை எடுத்தாலும் நான் முடிச்சுட்டு தான் வருவேன். ஆனால் இன்னைக்கு என்னமோ ஒரு அபசகுணம் அப்படின்னு சொன்னான். அப்படி என்ன அப்படின்னு கேட்டாவா, நான் யாரை கொல்ல நினைக்கிறேனோ அந்த எதிரியை நினைவுபடுத்துகிற மாதிரியே ஒரு கிளி நடந்துக்கிருச்சு அப்படின்னு சொன்னான். அவள் திரும்ப கேட்க, அந்த கிளி நாராயணா நாராயணான்னு சொல்லிக்கிட்டே இருந்தது. நான் துரத்தி துரத்தி விட்டேன். திரும்ப திரும்ப வந்து நாராயணா நாராயணன்னு சொல்லி என்னை எரிச்சல் பண்ணிச்சு. சரி, நாள் சரியில்லை, நாளைக்கு பார்ப்போன்னு வந்துட்டேன் அப்படின்னா. நிஜமாக சொல்கிறீங்க, கிளி அப்படி தெளிவாக சொல்லிச்சா? அப்படி நல்லா கவனிச்சிங்களா, வேற எதுவும் சொல்லிச்சான்னு கேட்டா. அப்போ அவன் இல்லை, மூச்சு விடாமல் நாராயணா நாராயணான்னு சொல்லிச்சு அப்படின்னா. இப்படியே அவன்கிட்ட பேசிய கயாது பல தடவை அவனை ஹரிநாமங்களை சொல்ல வச்சா. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் கலந்தாங்க. பிரகலாதன் கருவில் உருவாக ஆரம்பித்தான். இப்படி தான் அது நடந்தது. ஹரே கிருஷ்ணா.